வணக்கம் savukku media நேயர்களே, இன்றைய அரசியல் அரட்டையில் Tamil Nadu டில் நடக்கும் முக்கியமான அரசியல் நிகழ்வுகளையும் சமூகத்தில் நடந்த சில முக்கியமான பிரச்சனைகளை பற்றும் விவாதிக்க இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நிதிஷ். வணக்கம் malathi.
நேற்று சார் பத்திரிகையாளர்கள் ஒரு இடத்துல நின்று செய்திகளை சேகரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன இடம்னா, பொதுவாக மக்களுக்கு ஏதாவது கிரிவன்ஸ் இருக்குன்னா அவங்க போய் கமிஷனர் அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அது தொடர்பாக வந்து செய்தியாளர்களுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி கொடுக்கறது. அந்த இடத்துல வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர் அலுவலகத்திலிருந்து அவங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. அதை தொடர்ந்து இதை பத்திரிகையாளர் மன்றமும் கண்டிச்சிருக்காங்க. இது என்ன தகவல் சார்?
ஒரு மூன்று நான்கு அதிகாரிகள் தங்களை தமிழகத்தை ஆளும் மகாராஜாக்கள் என்று நினைத்து கொள்கிறார்கள். அவர்கள் அவர்கள் இஷ்டத்துக்கு எது வேண்டுமானாலும் செய்யலாம், நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்று சில அதிகாரிகள், பல அதிகாரிகள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சில அதிகாரிகள் ஆளும் அதிகாரத்தை ஆளும் வர்க்கத்திற்கு நெருக்கமாக இருப்பதால் அவர்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் பல தூர பலமுறை சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட அடங்காப்பிடாரி அதிகாரிகளில் ஒருவர் தான் சென்னை மாநகர ஆணையர் திரு அருண். இந்த புதிய கமிஷனர் அலுவலகம் கட்டப்பட்ட கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே பழைய கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் இந்த சிஸ்டம் இருந்துச்சு, புது கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் இந்த சிஸ்டம் இருக்குது. போய் காவல்துறையில் புகார் அளிக்கக்கூடிய புகார் அளி அளி அளித்தவர்கள், காவல்துறையில் புகார் அளித்தவர்கள் வெளியே வந்து பத்திரிகையாளரை சந்தித்து இந்த மாதிரி எனக்கு இப்படி நடந்துச்சு, இப்படி அநியாயம் நடந்துச்சு என்று பேட்டியளிப்பார்கள். அந்த காவல் ஆணையரக அலுவலகத்திற்கு உள்ளேயே பத்திரிகையாளர்களுக்கென்று ஒரு அறை இருக்கிறது. அந்த அறைக்கு வாசலில் பேட்டி கொடுக்கறதுக்கு வழக்கம். இந்த பேட்டி கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு ஏற்றார் போல் ஒரு பேரிகேடு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த பேரிகேடுக்கு மேலே ஸ்லாப் மாதிரி இருக்கும். அதில் ஏறி நின்று பேட்டி அளிப்பார்கள். நானே பலமுறை அங்கேயே நின்று பேட்டி அளித்திருக்கிறேன். நேற்று வந்து திடீரென்று இனிமேல் யாரும் இந்த வளாகத்தில் பேட்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பேரிகேடெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் இந்த சுரேஷ் வேதநாயகன் டீம் ஜெயிச்சிச்சுன்னா அருண் தான் பத்திரிகையாளர் மன்றத்தோட செயலாளர் என்று நான் சொல்லியிருக்கிறேன். இப்போது அது அது தொடர்பான விவகாரங்கள் எல்லாம் ஒன்றொன்றாக வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. ஸோ நேற்று காலை இந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்ட்டு ரிமூவ் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டார்கள். சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வெளியே வந்தது. அந்த பேரிகேடை ரிமூவ் பண்ண ஃபோட்டோ ஒன்று போட்டுட்டு, சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர் அறைக்கு வெளியே பேட்டி எடுக்கக்கூடாது என காவல்துறை கட்டுப்பாடு விதித்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. இது உண்மை எனும் பட்சத்தில் இந்த கட்டுப்பாட்டை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வலியுறுத்துகிறது. உங்களுக்கு அங்கே பார்த்தாலே தெரியும், அந்த பேரிகேடை அந்த நின்று பேட்டி எடுக்கிற இடத்துலேருந்து அந்த பேரிகேடை ரிமூவ் பண்ணிட்டாங்கனாலே அங்கே பேட்டி கொடுக்குறாருன்னு தான் அர்த்தம். இன்னொன்று கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, தம்பிங்க பேட்டி எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இது உண்மை எனும் பட்சத்தில்னா அருணுக்கு வலிக்காதது போல் கண்டன அறிக்கை வெளியிடுவது. அன்றே உடனடியாக அடுத்த பதிவை வந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றம் போடுகிறது. சென்னை காவல் ஆணையர் அலுவலக வளாகத்தில் பேட்டி எடுக்கக்கூடாது என கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதாக செய்தி வெளியானது. சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சார்பாக இந்த தகவல் காவல் ஆணையர் அருண், துணை ஆணையர் ராமமூர்த்தி, உதவி ஆணையர் பாஸ்கர் ஆகியோரின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. காவல் ஆணையர் கிரைம் செய்தியாளர்களை நேரில் அழைத்து பேசினார். இதைத் தொடர்ந்து காவல் ஆணையர் அலுவலக வளாகத்தில் பேட்டி எடுக்கும் இடத்திலிருந்து அகற்றப்பட்ட மேசை மீண்டும் அதே இடத்தில் நிறுவப்பட்டது. பேட்டி எடுக்க எந்த தடையும் இல்லை என்று காவல் ஆணையர் திரு அருண் அவர்களால் உறுதியளிக்கப்பட்டது. ரைட்டா? இப்போ அந்த பேட்டி எடுக்கும் இடத்தில் இருந்த ஒரு மேசை அகற்றப்பட்டது அப்படின்றது உங்களுக்கு நன்றாக தெரிகிறது. அப்போ கண்டனம் தெரிவிக்கும் போது இது உண்மை எனும் பட்சத்தில் அப்படின்ட்டு எதற்கு பூசி மெழுகினார் போல ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறீர்கள்? இவர்கள் எல்லாம் பத்திரிகையாளர் மன்ற நிர்வாகிகள் என்ற போர்வையில் காவல்துறையின் கூலிப்படையாக இவர்கள் செயல்படுகிறார்கள், இப்படித்தான் செயல்படுவார்கள் என்பதை நான் இவங்க ஜெயிச்சப்பவே, தேர்தலில் நின்னப்பவே நான் சொல்லிட்டு இருந்தேன்.
சொன்ன உடனேயுமே வந்து திரும்ப ப பழைய மாதிரி அங்கே வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கலான்றதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. இப்போ இதை அங்கேருந்து அகற்றுங்கன்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன சார் இருக்கு?
இதுதான் ஆணவம் பிடித்த அதிகாரிகள் என்று தொடக்கத்திலேயே நான் சொன்னேன். நான் உத்தரவு போடுறேன், இனிமேல் பேட்டி கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். வெளியே போய் கொடுக்க சொல்லு. வெளியே சென்று பேட்டி எடுத்தால் அதுவும் முக்கிய பிரமுகர்கள் யாராவது வந்தாங்கன்னா அந்த சாலையில் டிராஃபிக் ஜாம் ஏற்படும். இன்னொன்று, உள்ளே அவ்வளோ இடம் இருக்குது, அது பத்திரிகையாளர்களுக்குன்னு அந்த அறையை ஒதுக்கி வச்சுருக்கீங்க. அங்கே எடுத்தால் என்ன பிரச்சனை உனக்கு? நீங்கள் கொடுக்குறீங்க பேட்டி அறையில் உட்காந்துக்கிட்டு, ஆ one by one one by one one by one one by one ஒவ்வொருத்தரை கொடுக்குறீங்க, அவங்க கொடுக்கக்கூடாதா? இரண்டு நாட்களுக்கு முன்பாக சென்னை பத்திரிகையாளர் மன்றம் ஒரு கண்டனம் தெரிவித்திருந்தது. Chennai Press Club strongly condemns the filing of F I R against seasoned and senior journalist Ajit Anjum for his reporting on the special intensive revision of electoral rolls in Bihar. அதாவது பீகாரில் இந்த வாக்காளர் பட்டியலை மறுசீரமைப்பு பண்ண செய்வது தொடர் மறு ஆய்வு செய்வது தொடர்பாக ஒரு செய்தியை சேகரித்த ஒரு செய்தியாளர் மீது அந்த மாநில காவல்துறை ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று ஒரு கண்டன அறிக்கையை இவர்கள் தெரிவித்துள்ளார். எங்கே? பீகாரில். நாட்டு மக்கள் இவர்களுடைய முகமூடி என்ன என்பதை, இவர்களுடைய உண்மையான நிறம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வாரத்திற்கு முன்பு வளர் மெய்யறிவாளன் என்கிற விஸ்வா அப்படின்ட்டு ஒரு பத்திரிகையாளர், அவர் நிறைய பெரிய பெரிய ஊடகங்களில் வேலை செய்திருக்கிறார். வேலை செய்துவிட்டு இப்போது தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ரன் பண்ணிகிட்ருக்காரு. அவர் மீது ஆசிஃப் அளித்த புகாரில் திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் பிணையில் வெளிவர முடியாத பிரிவுகளின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது கடந்த வாரம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு கேட்டால், ஃபஸ்ட்டு அவர் என்ன எழுதியிருந்தாருன்னு படிச்சலாம். இப்போ இது இது ஒரு ஒரு யாருக்கும் தெரியாமல் போயிருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் நடந்த சண்டை, ஃபேஸ்புக்கில் ஒரு அந்த விஸ்வா ஏதோ எழுதியிருக்கிறாரு, அதுக்கு போய் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி போட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு அது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். டாஸ்மாக் ரெய்டு குறித்த செய்திகள் ஊடக ஊடகங்களில் அமுங்குவதன் பின்னணி. சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தல் பெயரில் டாஸ்மாக் விசாகனிடம் ஐந்து லட்சம் பெறப்பட்டதா?
பத்திரிகையாளர்களின் குடும்பங்களுக்கு வேட்டி புடவை வாங்கித்தர டாஸ்மாக் விசாகனிடம் நிதி உதவி கோரி கடிதம் எழுதிய பத்திரிகையாளர் அமைப்பு ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் அப்படின்னு போட்டு ஃபேஸ்புக்கில் இதை போட்டிருக்காரு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளாக தேர்தல் நடத்தப்படவில்லை. பல நூறு கோடி ஊழல் என்றெல்லாம் குதித்து கூப்பாடு போட்டு நியாயம், நேர்மை, எருமை, கழுதை என்றெல்லாம் தொண்டை நரம்பு புடைக்க கத்திய ஒரு கூட்டம் தேர்தல் நடத்துகிறோம் என்று இறங்கி உலகில் இல்லாத அத்தனை முறைகேடுகளையும் அடுத்தடுத்து செய்திருக்கும் தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது. திமுக வழக்கறிஞர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதி, காவல்துறை ஆகியோரை உடன் வைத்து மன்றத்தை தினகரன் பத்திரிகையின் தலைமை செய்தியாளர்கள் சுரேஷ் வேதநாயகம், மாற்றத்திற்கான பத்திரிகையாளர் சங்கம் ஹாசிஃப், Tamil Nadu உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கம் சகாயராஜ் உள்ளிட்டோர் இணைந்து செயற்கையாக எண்ணூறு உறுப்பினர்களை சேர்த்து அவர்களே தேர்தல் நடத்தி அவர்களே வெற்றி பெற்றதாக அறிவித்து அவர்களே மன்றத்தை கைப்பற்றி கொண்டார்கள். அங்கே ஒரு அப்பாவின் திராவிட மாடல் குடிப்பகம் திறக்கவும் அறிவிப்பு வெளியிட்டனர். ஆனால் என்ன எண்ணினார்களோ தெரியவில்லை, இதுவரை குடிப்பகம் வரவில்லை. மாறாக பிரம்மாண்ட உணவகம் எனும் பெயரில் ஒரு கலகலப்பு மசாலா கஃபே ஒன்றை திறந்தனர். எப்படி சுரேஷ் வேதநாயகம் குழுவினர் வாக்காளர்கள், அதாவது உறுப்பினர்கள் எனும் பெயரில் தங்களுக்கு ஆதரவானவர்கள் எண்ணூறு பேரை சேர்த்து பெரும் பொருட்செலவில் தேர்தல் நாடகம் நடத்தினார்களோ, அதே போல இந்த பிரம்மாண்ட உணவகத்திற்கு உணவு உண்ணவும் தாங்களே ஆட்களை செட்டப் செய்து அழைத்து வந்து உண்ண வைக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தினகரனில் பணிபுரியும் இருபது பேரை வரவைத்து அவர்களை உண்ண வைத்து அதற்கு சுரேஷ் வேதநாயகமே பணமும் கொடுக்கிறார். பிரம்மாண்ட உணவகம் எப்படி செயல்படுகிறது பாருங்கள். நாம் ஏற்கனவே கூறியது போல பத்து பேர் கூட தொடர்ந்து உண்ண வராத ஒரு இடத்தில் பிரம்மாண்ட உணவகம் அமைத்து அதற்கு மாநகர காவல் ஆணையரை அழைத்து அதை திறந்து வைக்க சொல்லி இப்போது உண்பதற்கும் ஆட்களை அழைத்து வைத்து தங்கள் செலவில் உணவகத்தை உருட்டுகின்றனர் அதிபுத்திசாலி நிர்வாகிகள். சாப்பிட வரும் இந்த பத்து பேர் தரும் வருவாயை வைத்து ஏசி மாதாந்திர கட்டணமே முப்பதாயிரம் ஆகும் நிலையில் நான்கு பேருக்கு சம்பளம் கொடுத்து இந்த உணக உணவகத்தை நடத்தும் உணவக உரிமையாளரின் நிலைமையை எண்ணி பாருங்கள். எப்படி இருந்தாலும் அவருக்கு மாதம் செலவு ஒன்றரை லட்சம் ஆகும். இந்த லட்சணத்தில் குறைந்தது நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு உணவு விற்பனை ஆனால்தான் மாதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரும். அதிலும் மின்கட்டணம், சம்பளம், மளிகை பொருட்கள் என்று சமாளிக்க இயலும். இங்கு ஆயிரத்தையே தாண்டறதுக்கு வழி இல்லை. இப்படி இருக்க உணவக உரிமையாளர் என்ன செய்ய தொடங்கிவிட்டார் என்றால், தன்னுடைய கேட்ரிங் பிஸ்னஸ்க்கு தேவையான உணவுப் பொருட்களை சமைக்கும் இட இடமாக பிரஸ் கிளப்பை மாற்றிவிட்டார். வெளியிலிருந்து அவர் எடுக்கும் கல்யாணம், காதுகுத்து, பூப்பு நன்னீராட்டு விழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு பத்திரிகையாளர் மன்ற வளாகத்திலேயே உணவு சமைத்து அனுப்புகிறார். அநேகமாக போகிற போக்கை பார்த்தால் அவருக்கு இந்த இடமும் போதாது. பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் ஹாலையும் பொருட்கள் வைக்கும் கிடங்காக அவருக்கு கொடுத்து விடலாம். இப்போது சுரேஷ் வேதநாயகம், ஹாசிஃப், நெல்சன் சேவியர் போன்றவர்களுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் தரமான கேட்டரிங் சேவை உள்ளது என்று மார்க்கெட்டிங் செய்தால் நல்ல வருவாய்ப்பு இருக்க வாய்ப்பு உள்ளது.
இந்த கூத்து இப்படித்தான் நடக்கும் என்று நாம் அன்றே கூறினோம். இது ஒரு புறம் இருக்க, சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தல் செலவுக்கு என்று அமைச்சர்கள் சிலரிடம் பல லட்சங்களை செலவுக்கு வாங்கிய நிலையில் டாஸ்மாக் இயக்குனர் விசாகன் ஐஏஎஸ்ஸிடம் ஐந்து லட்சம் ரூபாய் பெறப்பட்டதாக அன்றே ஒரு தகவல் கசிந்தது. மேலும் வேட்பாளர் ஒருவர் ஆறு லட்சம் கொடுக்க, காவல்துறை அதிகாரிகள் விடுதிகளில் அறை எடுத்து கொடுக்க, வாக்காளர்கள் பலருக்கு குடிக்க டீ வேண்டுமா பிராண்டி வேண்டுமா என்று கேட்டு தலைக்கு இரண்டாயிரம் அளித்து நன்றாக கவனித்தே வாக்குகள் பெறப்பட்டதாக ஒரு பேச்சு இருக்கிறது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக டாஸ்மாக் விசாகன் அவர்களுக்கு ஒரு அமைப்பின் சார்பில் ஏழை எளிய பத்திரிகையாளர்கள் பொங்கல் விழா கொண்டாட ஆட்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற் போல நிதியுதவி வழங்குமாறு கேட்டு லெட்டர் பேடிலேயே கடிதம் கொடுத்தது தெரிய வந்துள்ளது. இதுபோக அண்ணா சாலையில் உள்ள ஒரு சைவ உணவகத்தில் மட்டும் உணவு வாங்கி நாற்பத்தைந்து ஆயிரத்திற்கு அந்த உணவகத்திற்கு பட்டை நாமம் போட்டிருக்கிறார்கள். அந்த உணவக உரிமையாளரிடம் கூறப்பட்ட வசனம் அதே ஏழை எளிய பத்திரிகையாளர்கள் என்பதே. இது தவிர ஒரு பிரியாணி கடைக்காரரும் பிரியாணி ஆகப்பட்டுள்ளார். ஆக ஜெகஜோதியாக ஆட்டம் ஆடியிருக்கிறார்கள். இவர்கள்தான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஊழல், முறைகேடு, சுரண்டல் என்று கூப்பாடு போட்ட யோக்கியவான்கள். இப்படி இருக்கும்போது டாஸ்மாக் குறித்த செய்தி ஊடகங்களில் எப்படி உண்மையாக வெளியே வரும் அப்படின்னு போட்டுட்டு பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இவர் இந்த விஸ்வா வந்து பதிவை வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறார். இவர் மீது ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷனில் crime number five zero one of two thousand twenty ஃபைவ்ல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு விட்டது. என்னென்ன செக்ஷன்னு கேட்டிங்கன்னா, கலவரத்தை தூண்டும் நோக்கத்தில் ஒருவரை பற்றி பேசி கலவரத்தை தூண்டுவது ஒன்று, three fifty two of B N S. Three fifty three பொதுமக்களிடையே கலவரத்தை தூண்டும் வகையில் பொய்யான செய்திகளை பரப்புவது. ஓகே, இது ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஒன் கொலை மிரட்டல் விடுப்பது. இது போக sixty seven of I P S act, I B N I T act, sixty seven of I T act என்னன்னா ஆபாசமான விவகாரங்களை பொதுவெளியில் பரப்புவது. இப்போ இவர் இப்போ நான் எழுதுனதை அப்படியே படிச்சுட்டேன். இதில் ஏதாவது செக்ஷன் மேட் அவுட் ஆகுதா? கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்காது. கலவரத்தை தூண்டும் நோக்கில் பொய்யான செய்திகளை பரப்பியிருக்கிறார்களா? புகார் கொடுத்தது யார் தெரியுமா? கம்ப்ளைனண்ட்டு ஆசிஃப். இவர் தான் எஸ்வி சிகரெட்டில் கல்லெடுத்து அடிச்சாள். இது ஒரு இவரும் பத்திரிகையாளர். அன்றைக்கி என்கிட்ட ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு நீங்கள் விஸ்வாவுக்கு ஆதரவாக எழுதுங்க அப்படின்னாரு. இது பத்திரிகையாளருக்குள்ளே நடக்கிற சண்டைங்க. நான் என்ன தான் நீங்கள் பத்திரிகையாளராகவே ஏற்றுக்கிறது இல்லை, ஏன்ட்ட எதுக்கு இந்த பஞ்சாயத்தெல்லாம் கொண்டு வரீங்க, நீங்கள் பார்த்துங்க அப்படின்ட்டேன். இன்றைக்கி இந்த சென்னை மாநகர காவல் ஆணையரகத்தில் நடந்த இந்த விவகாரம் தொடர்பாக இதை பேச வேண்டிய நெருக்கடிக்கு பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது என்பதால் நான் இதை பேசுகிறேன்.
இது நான் பெயிலபிள் இல்லை சார்.
அன்பிலபிள் எஃப்ஐஆர் எதுக்குமா போடுறீங்க? ஏம்மா உங்கள் கலீகு தானம்மா அவன் அவன் பேசுறது சரியாக இருக்கும் தப்பாக இருக்கும், விட்டுட்டு போங்க. போலீஸோட மோசமாக இருக்கீங்க நீங்கள். இன்னொன்று, ஆசிஃப் புகார் கொடுத்த உடனே காவல்துறையில் எவ்வளோ வேகமாக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்படி ஃபேஸ்புக்லேயும் சோஷியல் மீடியாலையும் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் எழுதிக்கிட்டு இருக்கான். தினந்தோறும் இதுக்கு புகார் கொடுத்தா நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் இப்படி புகார் கொடுங்க, என்னை பற்றி இப்படி எழுதிருக்கான்னு புகார் கொடுங்க, எஃப்ஐஆர் போட்டுருவாங்களா? எஃப்ஐஆர் பதிவு செய்வார்களா?
எவ்வளவு வேகமாக ஆசிஃப் புகாரில் இப்படி எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இவர்கள் எந்த லட்சணத்தில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கமிஷனர் திறந்து வச்ச கேன்டீனு ஒழுங்காக நடக்கலன்ட்டு எழுதுனது என்ன அப்படி ஒரு தவறா? நீங்கள் சொல்லுங்கள். ஏப்பா ஒரு நாளைக்கு முந்நூறு பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்கப்பாங்க, அவருக்கு சப்ளை பண்ணி மாலையில் அந்த ஹோட்டல் உரிமையாளருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரெஸ் கிளப்பில் கேன்டீன் எதுக்கு?
ஒவ்வொருத்தரும் வேற வேற இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, போய் அங்க எப்படி சாப்பிட முடியும்?
எப்படி சாப்பிட முடியும்? பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துபவர்கள் எல்லாருமே வந்து ஒரு டீ ஸ்நாக்ஸுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க, ஓகேவா? எப்போதாவது ஒரு முறை அங்கே அந்த ஹாலை வந்து திருமண நிகழ்ச்சிகள், பத்திரிகையாளர்கள் வீட்டில் வந்து திருமண நிகழ்ச்சிகள், பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடத்துறதுக்கு அங்கே அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்போ மேலே இருக்கிற ஹாலை வந்து உணவகமாக பயன்படுத்துவாங்க. அப்போல்லாம் அங்கேயே சமையல் நடக்கும், இது நடக்கும். உணவகம் அங்கே எதுக்கு? இது அண்ணா சாலையில் இந்த சேப்பாக்கு கிரிக்கெட் மைதானம் பக்கத்தில் இருக்குது. லஞ்சு சாப்பிட்றதுக்காக அங்கேருந்து போய் லஞ்சு சாப்பிட்ற தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரே நிறுவனம் ஹிந்து. ஹிந்து ஆஃபீஸ் தான் இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. புதிய தலைமுறை ஆஃபீஸ் எங்கேப்பா இருக்குது? ஈகாடு தாங்களே தான் அங்கே போய் சோறு திங்க முடியுமா? வேற எந்த மீடியா இருக்குது பக்கத்தில்?
இண்டுல கூட சார் ரொம்ப கம்மி காசுக்கு அவங்களே லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
ஆ கேன்டீன் கொடுக்குறாங்கம்மா, ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாங்க இங்கே. அவன் எதுக்கு உங்ககிட்ட வர போகிறான்?
ஒருவேளை அந்த இதில் நல்லா ருசியாக சமைப்பாங்க போல சார்.
கிழிச்சாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா கமிஷனரை கூப்பிட்டு திறக்கணுன்றதுக்காகவே வம்பா கேன்டீன் ஓப்பன் பண்ணுறாங்க.
அது மட்டும் இல்லை சார், அவர் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு பாருங்க. ஓனர் வந்து அவருடைய கல்யாணம் அந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் குக் பண்றதுக்கு இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறாரு, அவர் பொருட்களை இங்கே வச்சிருக்கிறாருன்னு. அது சிட்டியில் இருக்க எவ்வளோ பெரிய மெயினான இடம்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கு அவர் வாடகை கொடுக்குறதா இருந்தால் எவ்வளோ கொடுக்கணும்
கொடுக்கணும். அவர் காசு கொடுத்து அந்த கேன்டீன் எடுத்துருக்காருல, வியாபாரம் ஆகல, என்ன பண்ணுவார்? ஒரு தொகையை கட்டித்தனமாக அவருக்கு கொடுத்துருக்கீங்க, இந்த கேன்டீன் நடத்துறதுக்கான உரிமையை அவருக்கு கொடுத்துருக்கீங்களா? அதுக்கு பத்திரிகையாளர் மன்றத்துக்கு ஒரு
சார்? அதை அப்படியே சொல்லிட்டு போங்க. அந்த அந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு பிளேஸ் தேவைப்பட்டுச்சு, நாங்கள் ஒரு காசு அவர் நம்மளுக்கு பே பண்ணியிருக்காரு, அதை பத்திரிகையாளர் நலத்திட்டங்களுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம்னு சொல்லிட்டு போங்க. எதுக்கு கேன்டீன்ற பேரில் உள்ள வைக்கிறீங்க அதை? அப்போது பத்திரிகையாளர்கள் யாருன்னா எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனைகளை கேட்குறவங்க. அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அவன் பேச தானே செய்வான். அவனையும் நீங்கள் அடக்குறீங்கன்னா
எஃப்ஐஆர் போட்டு பொய் வழக்கு போட்டு இந்த மாதிரி கைது செய்யக்கூடிய பிரிவுகளில் கீழே அவன் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறீங்கன்னா எந்த அளவுக்கு இழிவான மனிதர்களாக நீங்கள் இருப்பீர்கள்? இவனுங்கெல்லாம் ஏன் வந்து திமுக சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியுதா? பத்திரிகையாளர்கள் மக்கள் ஏன் காரி உமிழ்கிறார்கள் என்று இப்போது தெரிகிறதா? இந்த ஆசிஃப்லாம் வந்து ஊர் நியாயம் பேசுறதை நீங்கள் பார்த்துருக்கணுமே, ஐயோ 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 வியந்து போய் விடுவீர்கள். ஆசிஃப்னு தேடி வீடியோ பாரு. இந்த அதுவும் இந்த அரண் செய்யா என்ன சேனல் இதெல்லாம், அரண் செய் இதில் எல்லாம் போய் தேடி பாரு. பார்த்த உடனே ஐயோ இவரை போன்ற புரட்சியாளரை நான் பார்த்ததே இல்லையே என்று உனக்கு தோன்றும். ஆனால் இந்த மாதிரி சல்லி பயிலுங்க அவங்க. இதுக்கு அருண் ஒத்து, தினகரன் சுரேஷும் அருணும் சேர்ந்துக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து, ரவுடித்தனம் இதையெல்லாம் செய்வதற்கு தான் பத்திரிகையாளர் மன்றத்தையும் காவல்துறையையும் இருவரும் பயன்படுத்தி வருகிறார்கள். நான் என்னைக்கு சொன்னேன் ஞாபகம் இருக்கா? ப்ரெஸ் கிளப் எலெக்ஷனில் இந்த டீம் ஜெயிச்ச உடனே கமிஷனர் அருண் தான் ப்ரெஸ் கிளப் செக்ரட்டரின்னு சொன்னேன்னா, அந்த பத்திரிகையாளர் மன்ற நிர்வாகிகள் இருக்காங்களே கேட்க வேணாமா, இங்கே எதுக்குப்பா கேன்டீனு?
கேட்டால் இதே மாதிரி தான் எஃப்ஐஆர் போடுவாங்க. அந்த மாதிரி வேற யாரும் பேசிடக்கூடாதுன்றதுக்கு தானே இந்த எஃப்ஐஆர்.
அந்த கார்னர் அந்த கார்னர்லேயே நாயர் மெஸ்ஸுன்னு அருமையான உணவகம் இருக்குது.
அப்படிதானே சார் புரிஞ்சுக்கணும்.
அந்த ரோடு பூரா வரிசையாக ஹோட்டலு.
இப்போ நீங்க சொல்லி தான் தெரியுது விஸ்வா அப்படின்றவர் இப்படி எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு. எத்தனை பேருக்கு அது தெரிஞ்சிட போகுது, கடந்து போங்க அதை.
இன்னொன்று, அதனால இந்த விஸ்வா எழுதுனது தெரியணுன்றதுக்காக தான் படித்தேன் நான். விஸ்வா பயந்துட்டாரு, என்னை தயவு செய்து இந்த புகாரை வாபஸ் வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில், இவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் நைட்டு பூரா நைட்டானா தண்ணியை போட்டு சண்டை போடுறது வாட்ஸ்அப் குரூப்பில், இந்த ஜேர்னலிஸ்ட் வாட்ஸ்அப் குரூப்பில். கரெக்டாப்பா இதே தான் நடக்கும். இவன் யோக்கியமா அப்படின்னு அதில் ஒருத்தன் போடுவான். போட்டவொடனே அவனுக்கு சப்போர்ட் அங்கிட்டு ஒரு நாலு பேர் வருவாங்க, அங்கிட்டு ஒரு நாலு பேர். இதான் நடக்கும். நீ அந்த குரூப்லலாம் இருந்ததில்லை, சேர்ந்துடாத இதுலையும்.
இல்லை சார், இந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சுன்னா எப்படி சார் உண்மை வெளியே வரும்?
அதுதான் ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட்டு யோ அந்த கேன்டீன் ஒழுங்காக நடக்கலன்னு கேட்குறான், நல்லா நடக்குதுன்னு சொல்லிட்டு போ, கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போடுவியா? ஆ, என்ன ஜென்மையா நீங்கள்? மனசு வருமா? இதில் வந்து மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கமா? ஆ, இதான் மாற்றமா? போலீஸோட கைக்கூலியாக இருக்கிறீங்களே, வெக்கமா இல்லை? போலீஸ் பண்ணுற தப்பு கேட்கறது தானே உங்களை பத்திரிகையாளராக இருக்க இருக்கணும் நீங்கள்.
பெரிய மாற்றமா இருக்கே.
ஆ, அது அது ஒரு டுபாகூர் அமைப்பு. அது மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம்னு சொல்லிட்டு எந்த அமைப்புலையும் சேராமல் தனியாக நிற்பாங்க.